இது பாருங்கள், காஞ்ச எறா. இது வந்து கருணக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இது கொஞ்ச நேரம் வறுத்துட்டு கழுவுனா தான் நல்லாயிருக்கும். இது எண்ணெல்லாம் போடாத வறுக்கணும். இது வறுப்பட்டுருச்சு. நமக்கு நல்லா சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். சுத்தம் பண்ணி கழுவி வச்சாச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, பச்சை மிளகா, கருணக்கிழங்கு வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி. ஒரே தக்காளி தாங்க, ரொம்ப புளிப்பு இல்லை, தக்காளி கம்மியாக போட்டிருக்கேன். கருணக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிடலாங்க. எல்லாமே நல்லா கூடி வரட்டும். நல்லா கொல கொலன்னு வந்தால் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுடலாம். காஞ்ச இறாவும் அதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு நல்லா கலரி விட்டுலாங்க. மஞ்சள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொச்ச உடனே புளி கரைச்சி ஊற்றிடலாம். அதில் புளி கரைச்சல் ஊற்றிடலாம். அவ்வளோதான், அருமையான காஞ்ச இறா கருணக்கிழங்கு போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோக்களில் போட்டிருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. நெத்திலி காலிஃப்ளவர் போட்டு அப்படியே தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். இது வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, எண்ணெய் ஒரு இந்த கரண்டியில் 2 கரண்டி, கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். கூட உப்பு சேர்த்துடலாம். கூடவே காலிஃப்ளவரையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கூடவே காஞ்ச நெத்திலியும் சேர்த்துடலாம். அதில் இதையும் நல்லா வதக்கிடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தண்ணி போட்டுக்கலாங்க.